சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற திருக்கோவிலான அருள்மிகு கங்காதீஸ்வரர் திருக்கோவிலில் மகா பிரம்மோற்சவ விழாவானது நாளை காலை கொண்டாடப்பட உள்ளது திருக்கோவில் வரலாற்றிலேயே முதன்முறையாக புதிய மரத்தேர் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட அம்பாள் மரத்தேர் இரு தேர் பெருவிழா நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது இதன் முன்னேற்பாடுகள் குறித்தான அனைத்து துறை அதிகாரிகளின் இரண்டாவது ஒருங்கிணைந்த செயலாக்க கூட்டமானது இன்று மதியம் திருக்கோவில் வளாகத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல குழு தலைவர் கு பி ஜெயின் தலைமையில் சென்னை மாநகராட்சி நியமன குழு உறுப்பினர் சோ வேலு மற்றும் தொன்னூற்றி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பரிதி இளம் ஸ்ருதி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் புரசைவாக்கம் வட்டாட்சியர் போக்குவரத்து துறை ஆய்வாளர் சட்டமற்றம் ஒழுங்கு ஆய்வாளர் துறை அதிகாரி மின்துறை அதிகாரி வருவாய் ஆய்வாளர் மாநகராட்சி செயற்பொறியாளர் மாநகராட்சி துப்புரவு ஆய்வாளர் உள்ளிட்ட பல்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு ஆலோசனை மேற்கொண்டனர் மேலும் இதில் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி ஆட்சி சிவப்பிரகாசம் அறங்காவல் குழு தலைவர் டாக்டர் வெற்றிக்குமார் உறுப்பினர்கள் உதயகுமார் கோபிநாத் ரத்தினம் லீலாவதி ஆலய அர்ச்சகர் சரவணன் ஓதுவார் பிரசன்னா திருக்கோவில் மேலாளர் தனசேகர் கணக்கர் வெற்றிவேலன் எழுத்தர் பிரசாந்த் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் ராஜசேகர் அசோக் சுகந்தி சரண்யா ஜீவா பொன்னி கீதா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்